தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தூய கன்னிமரியாவை வணங்கும் இவ்வேளையில் வாருங்கள், ஆண்டவருக்கு நாம் புகழ் பாடுவோம்.
மகிழ்ச்சியில் திளைத்திடும் மாசிலா கன்னியே, மகன் படு துன்பம் கண்டலும் அன்னையே, புகழோடு விண்ணகம் புகுந்திடும் அரசியே, அகமகிழ்வோடுன்னை ஆர்ப்பரித்தேத்தினோம். தகுவகையாய் செபமாலையை செபிப்போம். இறைமகன் உம்மிடம் கருவான போதும், பிறரன்பின் உந்தலால் சந்தித்த போதும், பிறந்த உன் மகனை காணிக்கையாக்கி தெருக்களில் தேடி கண்ட அப்போதும் பெருமையும் மகிழ்ச்சியும் ஒரு சேர அடைந்தாய். துன்பமார் வனத்தில் துயர கண்ணீரும் புன்மக்கள் வதைத்து உதைத்த அடிகளும் முன்முடி தலையை துளைத்த முட்களும் புண்பட சிலுவை அழுத்திய பளுவும் அன்பனின் இறப்பும் அகம் அனுபவித்தாய். நேய உன் மகன் உயிர் நீத்த பின் உயிர்த்தார். தூய நல் துணைவர் தீயென எழுந்தார். காயமும் ஆவியும் ஒன்றாய் உயர்ந்து தாயக வானில் மும்முடி தரித்தாய். நாயகி மாட்சி புகழ் உனக்கென்றும். தரையெங்கும் வாழ்ந்திடும் மாந்தரே வருவீர், மறையுண்மை நிறைந்த சோலையில் புகுவீர். நறுமண ரோசா மலர்களை கொய்வீர், திறமுடன் அவற்றை மாலையாய் தொடுப்பீர். நிறை அன்பின் பிறப்பிடம் மரியாவை புகழ்வீர். இயேசுவே என்றும் கன்னியாம் அன்னையின் நேசமார் மைந்தனே நின் பெயர் போற்றி. பாசமாய் எம்மை படைத்தவா போற்றி. மாசரு தூய நல்லாவியே போற்றி. தேசுரு மூவொரு இறைவா போற்றி. ஆமேன்.
முன்மொழி 1.
மரியாவிடம் பிறந்தவர் கிறிஸ்து என்னும் இயேசு.
கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உயிர் உன்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும்.
நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மரியாவிடம் பிறந்தவர் கிறிஸ்து என்னும் இயேசு.
முன்மொழி 2.
தாம் இறக்கும்போது எங்களை உமது பராமரிப்பில் ஒப்படைத்த ஆண்டவருக்கு எங்கள் அன்னையே உம்மோடு இணைந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
நல்லதொரு செய்தியினை நான் உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நலமுடனே வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வாழ்வில் நிறைவு கண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வாழ்வை மாற்றிக் கொண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நம்பிக்கையில் வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நன்மை பல செய்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
சூரியனே சந்திரனே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
வெண்ணிலவே விண்மீனே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
ஊர்ந்து செல்லும் உயிரினமே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
பறந்து செல்லும் பறவைகளை சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
நடந்து செல்லும் கால்நடையே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
விரைந்து செல்லும் விலங்குகளே சொல்லுவதை கேளுங்களே.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார். இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தாம் இறக்கும்போது எங்களை உமது பராமரிப்பில் ஒப்படைத்த ஆண்டவருக்கு எங்கள் அன்னையே உம்மோடு இணைந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
முன்மொழி 3.
கன்னிமரியா தூதர்களின் பாடகர் அணிகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டார். தமது தலையின் மீது 12 விண்மீன்களை முடியாகச் சூடியிருந்தார்.
புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரேலர் மகிழ்வராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வார்களாக.
நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார்.
அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறைப்புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பரன் அனைவருக்கும் உரித்தானது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கன்னிமரியா தூதர்களின் பாடகர் அணிகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டார். தமது தலையின் மீது 12 விண்மீன்களை முடியாக சூடியிருந்தார்.
அருள்வாக்கு.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 61, இறை வார்த்தை 10. ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தார்.
சிறுமறுமொழி.
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி.
பேறு பெற்ற அன்னையே, தூய கன்னியே, படைப்பின் மாட்சிமிக்க அரசியே, உம் விழாவை கொண்டாடும் அனைவரும் உமது பரிந்துரையின் ஆற்றலை துய்த்து உணர்வார்களாக.
இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய்.
ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பேறு பெற்ற அன்னையே, தூய கன்னியே, படைப்பின் மாட்சிமிக்க அரசியே, உம் விழாவை கொண்டாடும் அனைவரும் உமது பரிந்துரையின் ஆற்றலை துய்த்து உணர்வார்களாக.
மன்றாட்டு.
கன்னிமரியாவின் வழியாக பிறக்க திருவுளமான நம் மீட்பரின் பெருமையை நாம் பறைசாற்றுவோமாக. நம் வேண்டுதல்களை அவர் கேட்டருள்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம்.
கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
உலகிற்கு விடுதலை அளிப்பவரே, உம்முடைய மீட்கும் வல்லமையினால் உம் அன்னை மரியாவை பாவக்கரை ஒவ்வொன்றிலிருந்தும் பாதுகாத்தீர். எங்கள் உள்ளங்களில் மறைந்து கிடக்கின்ற தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
எங்கள் மீட்பராம் கிறிஸ்துவே, கன்னி மரியாவை உமது திருமுன்னிலையில் தூயகமாகவும் தூய ஆவியின் கோவிலாகவும் ஏற்படுத்தினீர். எங்கள் மனத்திலும் உள்ளத்திலும் உடலிலும் உம்முடைய தூய ஆவியை தாங்குபவர்களாக எங்களை மாற்றியருளும்.
கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
என்றுமுள்ள வார்த்தையே, சிறந்த பங்கை தெரிந்து கொள்ள உம் அன்னை மரியாவுக்கு கற்பித்தீரே. அவளது முன் மாதிரிகையை நாங்கள் பின்பற்றி நிலை வாழ்வளிக்கும் உணவுக்காக ஆவல் கொள்வோமாக.
கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
அரசருக்கெல்லாம் அரசரே, உடலோடும் ஆன்மாவோடும் உம்மோடு முழுமையாக இருக்கும்படி மரியாவை விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டீர். விண்ணகத்தை சார்ந்தவற்றையே நாங்கள் நாடவும் எங்கள் வாழ்வு உம்மில் ஊன்றியிருக்கவும் செய்வீராக.
கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக. விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் அரசரே, மரியாவை என்றென்றைக்கும் அரசியாக ஆட்சி செலுத்த உமது வலப்பக்கத்தில் அமர்த்தினீர். உமது மாட்சியில் பங்கு பெறும் மகிழ்ச்சியை எங்களுக்கு அளித்தருளும். கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுகளையும் ஆண்டவருடைய இறை வேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உமது அருளுக்கு எங்கள் உள்ளங்களை திறந்தருளும். உம் மகன் கிறிஸ்து மானிட உருவானதை தூதர்களின் நற்செய்தி வழியாக அறிந்து நம்பியிருக்கிற நாங்கள் பேறு பெற்ற கன்னிமரியாவின் பரிந்துரையினால் கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளின் வழியாக அவரது உயிர்ப்பின் மாட்சிக்கு வந்து சேர்வோமாக.
உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.